சிம்பிளாக ஈஸியாக javvarisi appalam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கடையில் கிடைக்கிற அதே சுவையிலையும் அதே கலர்லேயும் நம்ம பண்ண போகிறோம். வீட்லேயே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வந்து எவ்வளோ சின்னதாக பண்ணாலுமே நல்லா பெருசாக வந்து வரும், முறுமுறுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் கூட ஆயில் அப்சர்வ் பண்ணாது. ஸோ நம்ம சின்னதாக தான் போட்டோம், எந்த அளவுக்கு அந்த பெருசாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து எந்த ஒரு பேக்கிங் சோடாவோ அரிசி மாவோ எதுவுமே தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. தேவையான அப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நம்ம வந்து கலர் போட்டு பண்ணலாம், இல்லை வந்து கலர் போடாமல் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 90s 80s கிட்ஸான உங்களுக்கு தெரியும். இது வந்து javvarisi appalam அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும், கலர் கலராக. இதை வந்து நம்ம அரைச்செல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம் javvarisiயை. இதுக்கு 1 கப் javvarisi எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிட்டு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வைக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4 மணி நேரத்துலேயே இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க, தண்ணி தேவையில்லை. இப்போது நம்ம வந்து ப்ளைனாக அப்படியே பண்ணுறதுனா அப்படியே பண்ணிடலாம், கலர் போட வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஒரு 3 கலர் இதில் ஆட் பண்ண போகிறோம். நேச்சுரல் கலர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாலக்கீரை, பீட்ரூட், கேரட், அதுக்கப்புறம் தக்காளி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால எடிபிளான ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். அது ரொம்ப குறைவாக தான் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டுருங்க. நீங்கள் ஊற வைக்கும் போதே உப்பு போட்டு கூட ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து என்னென்ன கலர் ஆட் பண்ணுறேன்னா எல்லோ, ரெட், அதுக்கப்புறம் க்ரீன் கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் உப்பு நம்ம போடணும். சிம்பிளாக பார்க்க போனால் உங்களுக்கு காரம் போடாத மாதிரி இருக்கும், பெருங்காயம் போடாத மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். javvarisiயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஃப்ளேவரும் ஆட் பண்ணாமல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் போட்டால் போதும். உங்களுக்கு பிடிக்கும்னா பச்சை மிளகாயெல்லாம் போடலாம், பட் அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நான் முன்னாடியே வந்து போட்டிருக்கணும். பட் ஆனால் பின்னாடி நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கலரெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே விட்டுறேன்.
நீங்கள் ஊற வைக்கும்போது கூட கலர் ஆட் பண்ணி ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் சின்ன சின்ன பிளேட்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயில் தடவலாம், அது உங்களோட இஷ்டம் தான். அப்படி இல்லைன்னு கூட பட்டர் ஷீட் வந்து மேலே வைக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். இதுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. யூஸ்வலாக javvarisi வடை அப்பளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேப் வந்து ஒரு சில டைமில் ரவுண்டாக இருக்கும், ஒரு சில கடைகளில் ரேண்டமாக அப்படியே வந்து ஃப்ளவர் ஷேப்லேயே இருக்கும். இது வந்து திக்காகவும் பண்ணலாம், தின்னாகவும் பண்ணலாம், உங்களோட இஷ்டம்தான். ஸோ இதில் வச்சுட்டு கிட்டத்தட்ட 5 நிமிஷம்தான் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. உங்களுக்கு வந்து டைமிங் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். நல்லா வந்து கண்ணாடி மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா உடனே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது. அதாவது வேக வச்ச உடனே எடுத்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா நம்ம அதை எடுத்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, ஈஸி தான். நம்மகிட்ட எப்போவுமே வந்து கண்டெய்னரோட மூடி இருக்கும், ஏதாவது ஒரு பாக்ஸோட மூடி இருக்கும். அதில் வந்து நம்ம வச்சு ஸ்டீம் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி தான் பண்ணணும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நிறைய javvarisi வடை நம்ம போட்டுடலாம். பெரிய இட்லி பாத்திரத்தில் வச்சிங்க அப்படின்னா 2-3 டைம்லேயே வந்து நம்ம எல்லாம் முடிச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஆயில் லைட்டாக தடவி இருக்கிறதுனால ஒட்டாமல் வந்துடும். இப்போ ஒரு பெரிய பிளேட்லேயோ இல்லை அப்படின்னா வந்து பெரிய ஷீட்லேயோ வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். வெயிலில் வந்து நல்லா முறுமுறுன்னு காயணும், அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட இது காயறதுக்கு ஒரு 3 நாள் ஆகும். நல்லா வெயிலாக இருக்கும்போது 2 நாள்லேயே காஞ்சிரும். நம்ம அந்த போடுற அப்பளத்தில் அப்படியே பாதியாக சுருங்கி குறைஞ்சிடும். அது இது எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம 2-3 அப்பளத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸி ஆகிடும். ஒரு ஸ்பூன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இதே இப்படி இல்லை உங்கள்கிட்ட வந்து நான் இதில் எல்லாம் வச்சு பண்ண முடியாதுன்னா டைரெக்டாக இட்லி பாத்திரத்தில் என்ன பண்ணுங்க அப்படின்னா லைட்டாக ஆயில் தடவிட்டு ஒரு வளையலை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து javvarisiயை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வளையல் எடுத்துடலாம். நான் ஏற்கனவே javvarisi அப்பளம் வந்து சிம்பிளாகவும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதை விட நீங்கள் சிம்பிளாக வந்து நம்ம செய்யவே முடியாது. இது வந்து பெரிய அப்பளம். பெரிய அப்பளத்துக்கும் நல்லா ரெடி பண்ணி இது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கனாலும் இது கீழெல்லாம் வராது, நல்லா ஸ்டீம் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அப்பளம் இருக்குன்னு.
இது எந்த அளவுக்கு நல்லா வெந்து வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முறுமுறுன்னு வரும். இப்போது நம்ம காய வைக்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு டே ஈவினிங் வந்து நல்லா வந்து சுருங்கிடுச்சு. நான் ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா போட்டுட்டேன். அந்த ஷீட்டையும் எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா அது வந்து ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. திரும்ப நான் 2 நாள் வந்து காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நான் கண்டெய்னரில் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். இவ்வளோ வந்திருக்கு எனக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டுமே செமையாக இருக்கும். ஸோ நான் ஃப்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கிள்ளு வடகம், கூழ் வடகம், தக்காளி வடகம் எல்லாம் உத்தமி கிச்சனில் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போது ஆயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடான ஆயிலாக தான் இருக்கணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போடவே கூடாது. போட்டால் வந்து அது வரவே வராது. இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா வந்து நம்ம அப்படியே வந்து ப்ரெஷர் கொடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா, ஃப்ரை பண்ணோம்னா அது அப்படியே நல்லா உப்பி வந்துடும். அதே சமயம் ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சிடாதீங்க. அப்படி ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சுது அப்படின்னா அது ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இந்த ஒயிட் javvarisi எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ஆயில் வந்து நான் சொல்கிற ஒரு துளி கூட அப்சர்வ் பண்ணாது. நம்ம இதே மாதிரியே நம்ம எல்லோ, க்ரீன், ரெட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஷேப் இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அப்படியே ரேண்டமாக கூட ஷேப் இல்லாமல் கூட நீங்கள் அப்பளம் ரெடி பண்ணி காய வைக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொன்று சிம்பிளான மெத்தட் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய இட்லி பாத்திரம் இருந்ததுன்னா அந்த இட்லி பாத்திரத்தோட குழிகளுக்குள்ளேயே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இது அப்படியே வந்து மோல்டெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த javvarisi யை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ஷேப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க மீடியம் ஃப்ளேமில். 2 நிமிஷம் விட்டுட்டு எடுத்துகிட்டு ஸ்பூனில் டீமோல்ட் பண்ணி எடுத்து ஷீட்டில் வச்சு நீங்கள் காய வச்சுருங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு மூணாவது மெத்தட்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து மூடியில் பண்ணுறது, ரெண்டாவது வலையில் வச்சு பண்ணுறது, மூணாவது நீங்கள் வந்து குக்கி கட்டர் இருந்துன்னா அதில் கூட நீங்கள் ஷேப் பண்ணலாம். டைரெக்டாகவே ஷேப் பண்ணிவிட்டு நம்ம அப்பளம் பண்ணலாம். கூடி சீக்கிரம் அந்த வீடியோவும் போடுறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. அதோட step by step photos plus videos இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சின்னதாக இருக்கிற அப்பளம் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.